يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கற்பித்தல் கற்றலில் வட்டார மொழியை உபயோகிப்பதை கைவிட்டு நியம தமிழ் மொழியை கையாளல் வேண்டும். எழுத்துக்களை சரியாகவும் திருத்தமாகவும் உச்சரித்தல் வேண்டும். சொற்களை தெளிவாக விளங்குமாறு மொழிதல் வேண்டும். பிரதேச மொழியை பேச்சில் பயன்படுத்துவது தவறு என்று நாம் வாதிட முயலவில்லை. பொதுவாக பேச்சில் வட்டார வழக்கு பயன்படுத்தப்படுவது கண்கூடு. ஆனால் வகுப்பறையில் கற்பித்தல் கற்றலின் போது பிரதேச மொழி பாவிக்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதே எமது வாதமாகும். வட்டார வழக்கு என்பது மொழியில் உள்ள வலு என்று நாம் சொல்ல முன்வரவில்லை. அது பிரதேசத்துக்கே உரிய மொழி வழக்காகும். மொழி என்பது உள்ளத்தில் இருக்கும் எண்ணங்களை பிறருக்கு வெளிக்காட்டும் அல்லது புரிய வைக்கும் ஊடகம் என்ற வகையில் பிரதேச வழக்கு கையாளப்படுவதில் தவறில்லை. இதனால்தான் அடிப்படையில் மொழியானது இரு கூறுகளாக பிரிக்கப்பட்டு சைகை மொழியும் ஒரு மொழியாக கொள்ளப்படுகின்றது. வட்டார வழக்கென்பது பிரதேசத்துக்கு பிரதேசம் வேறுபட வாய்ப்புண்டு. சில சமயங்களில் ஒரே சொல் இரு வேறுபட்ட பிரதேசங்களில் வித்தியாசமான வெவ்வேறு கருத்துக்களில் பயன்படுத்தப்படுவதை காணலாம். வடபுலத்தில் செந்தமிழ், சுத்தத்தமிழ் பேசப்படுவதாக ஒரு புரிதல் இருக்கின்றது. ஆனால் அங்கு தமிழ் மொழியில் கையாளப்படும் பல சொற்கள் எம்மொழி சார்ந்தவை என்பது புதிராக இருப்பதை காணலாம். அங்கு பேச்சு வழக்கில் உள்ள கொப்பர் போட்டேரே என்பதில் உள்ள கொப்பர் என்பது உனது தந்தை என்று பொருள் கொடுக்கின்றது. இவ்வாறே கோச்சி போட்டேலே என்பதையும் குறிப்பிடலாம். கோச்சி என்பது புகையிரதம் அல்லது தொடரூந்து என்பதை குறிக்கும் சொல்லென பலரும் அறிவர். ஆனால் அது அப்பொருளை குறிப்பதில்லை, உனது பாட்டி என்ற பொருளில் பயன்படுத்தப்படுகின்றது. வடபகுதியிலிருந்து ஒரு தமிழ் சகோதரர் ஆசிரியர் நியமனம் பெற்று மேல்மாகாணம் கம்பஹா மாவட்டத்துக்கு வருகை தந்தார். அவர் ஒரு முஸ்லிம் ஆண்கள் பாடசாலைக்கு நியமிக்கப்பட்டார்.
வகுப்பறைக்கு சென்ற அவர் அறிமுகத்தின் போது மாணவர்களிடம் அவர்களின் பெயர்களை கேட்டார். அதற்காக அவர் கையாண்ட வசனம் உமட பெயர் என்ன என்பதாகும். உமட பெயர் என்ன என்று ஆசிரியர் கேட்க மாணவர் ஆயிஷா, ஹதீஜா, உம்மு குல்தூம், ஃபாத்திமா என்று பெண்களின் பெயர்களை கூறினர். இப்பெயர்களை மாணாக்கரின் பெயர் என எண்ணிக்கொண்ட அவ்வாசிரியர் பின்னர் அவர்களை ஆயிஷா, ஃபாத்திமா என்பதாக பெண்பால் பெயரில் விளித்தார். அப்போது மாணவர் சிரிக்கலாயினர். பின்னர்தான் தெரிய வந்தது வட்டார வழக்கினால் ஏற்பட்ட விளைவு என்பது. உமட பெயர் என்பதை உம்மாவின் பெயர் அல்லது தாயின் பெயர் என்று கருதிய மாணவர் தத்தமது தாய்மாரின் பெயர்களை கூறினர். ஆனால் உனது பெயர் என்பதையே ஆசிரியர் உமட பெயர் என்று கூறியிருந்தார். வடபுலத்தில் மன்னார் பிரதேசங்களில் ஏசுதல் என்பதற்கு பேசுதல் என்று பாவிப்பதுண்டு. ஆனால் தென்பகுதி முஸ்லிம்கள் பேசுதல் என்பதை கூப்பிடுதல் என்ற பொருளில் பயன்படுத்துவர். புதிதாக நியமனம் பெற்று வந்த ஆசிரியரை கூப்பிடுமாறு சிற்றூழியரை அதிபர் அனுப்பிய போது அவன் பிரின்சிபல் உங்களை பேசிய என்று அச்செய்தியை எத்தி வைத்தான். அதிபர் என்னை திட்டும் அளவுக்கு நான் எந்த தவறும் செய்யவில்லையே என்று எண்ணிய ஆசிரியர் அதிபருடன் வாக்குவாதப்பட்டு கொண்டார். பிரதேச வழக்கினால் ஏற்பட்ட குழப்பமே இதுவாகும். கேகாலை மாவட்டத்தில் முஸ்லிம்கள் ஈரோ ஈரோடா என்று பாவிப்பது தலையில் இருக்கும் பேனில் இளையதை குறிப்பதற்கல்ல, மாறாக இருக்கின்றதா என்ற தொனியிலாகும். ஈனால கிறுகி ஐநால போகா என்பது கிழக்கு மாகாணத்தின் வழக்காகும். இவ்வழக்கை வேறு பிரதேசங்களில் காண்பதரிது. இந்த பக்கத்தால் திரும்பி அந்த இடத்தால் செல்லுங்கள் என்பதை இது குறிக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரதேச வழக்கை அனுமதித்ததற்கான சான்று ஒன்றுண்டு. ஹிம்யரியா என்ற கோத்திரத்தார் அல் என்பதில் உள்ள லாமை மீமாக மாற்றி அம் என்று உச்சரிப்பதுண்டு. இதன் வழி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்த அக்கோத்திரவாசி ஒருவர் அமினம் பிர்ரிம் சியாமு ஃபிம் சஃபர் என்று கேட்டார்.
அமினல் பிர்ரி அஸ்ஸியாமு ஃபிஸ் சஃபர் என்பதையே அவர் இவ்வாறு வினவினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீர் மொழியை தவறாக கையாளுகின்றீர் என்று அவரிடம் கூறவில்லை. அவருக்கு அவரது பாணியிலேயே லைஸ மினம்பிர்ரிம் சியாமு ஃபிம் சஃபர் என்று பதிலளித்தார்கள். தூய அரபு மொழியை பேசிய தெளிவான உச்சரிப்பை கையாண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ள கிடக்கைகளை வெளிக்காட்டும் ஊடகம் என்ற வகையில் மொழியில் வட்டார வழக்கு கையாளப்படுவதில் தவறில்லை என்ற நிலைப்பாட்டை கொண்டிருப்பதை இச்சம்பவம் பிரதிபலிக்கின்றது. ஒரு சிறு தீவான எமது நாட்டில் தமிழ் மொழியை பேசுவோரிடத்தில் காணப்படும் பிரதேச வேற்றுமையை நாம் மேலே காட்டிய எடுத்துக்காட்டுகளில் இருந்து ஆசிரியர்கள் நன்கு புரிந்து கொண்டிருப்பர் என நான் கருதுகின்றேன். இவ்வாறே இப்பிரதேச வழக்கை கையாளுவதால் பாடசாலைகளில் ஏற்படும் விளைவுகளையும் அவர்கள் நன்கு விளங்கியிருக்கக்கூடும். இதன் வழி வகுப்பறையில் விசேடமாக கற்பித்தல் கற்றலின் போது நியமத் தமிழ் மொழியே ஆசிரியர்கள் பேசுதல் வேண்டும் என்ற தீர்மானத்துக்கு வருவதில் கருத்து வேறுபாடு இருக்க முடியாதென்பது எனது துணிவாகும். வட்டார வழக்கை தத்தமது வீடுகளில், கிராமத்தில், பிரதேசத்தில் பேசுவதில் தவறில்லை. ஆனால் பாடசாலையில் கற்றல் கற்பித்தலின் போது பிரதேச வழக்கை கைவிட்டு நியம மொழியை பாவிப்பதற்கு ஆசிரியர்கள் தம்மை பயிற்றுவித்துக் கொள்ளல் இன்றியமையாததாகும்.